அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவரின் குறளுக்கேற்ப 60 ஆண்டு கால இல்வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களது அருமை பெற்றோரினுடைய வைர விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் எங்கள் குடும்பத்தின் சார்பில் நான் முதலில் வரவேற்கின்றேன். இதே அவையில் 4 ஆண்டுகளுக்கு முன் எனது மகளுக்கு திருமணம் நடந்தபோது நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த மகிழ்ச்சியை விட 2 மடங்கு மகிழ்ச்சியை ஒரு தனையனாக நான் இன்று பெறுகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். 60 ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் எளிதாக 1964 செப்டம்பர் 10ஆம் தேதி கோவிலாங்குளம் என்ற சிற்றூரிலே சுமார் 200 பேருக்கும் குறைவாக இருந்த ஒரு கூட்டத்தில் இரவு 10 மணி அளவில் எங்களது பெற்றோரின் திருமணம் நடந்தேறியது. இன்று 60 ஆண்டுகள் கழித்து ஒரு மிகப்பெரிய அவையிலே மிகப்பெரிய முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் இந்த விழாவை நடத்தும் அளவிற்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், எங்களையும் வளர்த்திருக்கிறார்கள் என்பதில் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த விழாவிற்கு வந்துள்ள மாண்புமிகு நீதியரசர் திரு சுரேஷ்குமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவர் தனது துணைவியார் மற்றும் குழந்தையுடன் வந்திருக்கின்றார். மிக்க நன்றி. மாண்புமிகு நீதியரசர் திரு ராஜேஸ்வரன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாண்புமிகு நீதியரசர் திரு ஹரிபரந்தாமன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அருமை மாமா ராஜேந்திரன் IAS அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இங்கே நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற எனது சித்தப்பா மேனாள் வணிக வரித்துறை அமைச்சர் திரு சத்தியமூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இவர்களை தவிர இங்கே சித்தப்பா பூமிநாதன் தெற்கு தொகுதி MLA அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். என்னுடைய கல்லூரி பேராசிரியரும் என் அப்பாவினுடைய கல்லூரி தோழருமான doctor S Chockalingam, former principal of Thiagarajar college அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க என்று வருகின்றேன்.
மூத்த மனநல மருத்துவர் டாக்டர் சி. ராமசுப்பிரமணியம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேனாள் காவல்துறை தலைவர் திரு கண்ணப்பன் அவர்கள் IPS அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இங்கே ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தைச் சேர்ந்த வளர்ச்சி அதிகாரிகள், அலுவலர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அரிமா சங்கத்தைச் சேர்ந்த பலரும் வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே சிலர் வந்து சென்றிருக்கிறார்கள், கவர்னர்கள் உட்பட. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். குறிப்பாக டாக்டர் ஆதிலட்சுமி குருமூர்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். என்னுடைய கல்லூரி நண்பர்கள், என்னுடைய சகோதர சகோதரிகளினுடைய கல்லூரி நண்பர்கள், வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், மாவட்ட நீதிபதிகள் என பலரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள். அவர்கள் அனைவரையும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வருக வருக என்று மீண்டும் ஒருமுறை வரவேற்கின்றேன். இப்படி ஒரு விழாவை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தோன்றியதற்கு முக்கிய காரணங்கள் இரண்டு. ஒன்று, எனது பெற்றோர்கள் பல நூறு விழாக்களை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கென்று ஒரு விழாவும் யாரும் நடத்தியதில்லை. சுமார் 200-300 திருமணங்களை அவர்கள் நடத்தி வைத்திருப்பார்கள். திருமணம் நடத்துவதென்றால் வெறும் தாலியை மட்டும் எடுத்து கொடுத்து சம்பிரதாயமாக நடத்துவது இல்லாமல், பெண் பார்ப்பதோ அல்லது மாப்பிள்ளை பார்ப்பதில் துவங்கி கல்யாண மண்டபம் பிடிப்பதிலிருந்து அவர்களுக்கு உணவு சாப்பாட்டுக்கான கேட்டரிங் ஆட்களை ஏற்பாடு செய்வது முதல் பத்திரிகை எப்படி அச்சடிக்க வேண்டும் என்பது முதல் கொண்டு சொல்லிக் கொடுத்து எங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பல நூறு திருமணங்களை அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்கின்ற எங்களது ஆசையை இன்று நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இரண்டாவது முக்கியமான காரணம், வயதான பெற்றோர் என்பவர்கள் பிள்ளைகளுக்கு பாரம் அல்ல, அவர்கள் பலம் என்பதை இந்த தலைமுறை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இதை நான் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய எல்லா வளர்ச்சிக்கும் அவர்கள்தான் காரணம். இன்று வரை நாங்கள் கூட்டு குடும்பமாக இருக்கிறோம் என்றால் அது அவர்களுடைய வழிகாட்டுதலின் காரணமாகத்தான் என்பதனால் வருங்கால சந்ததியினரும் தலைமுறையினரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே பெற்றோரை இவ்வாறு புகழ்ந்து ஒரு விழா எடுத்தால் அது வருங்காலத்தில் உள்ளவர்கள் இதை ஒரு தெரிந்து கொண்டு ஒரு முன்னோட்டமாக இருக்க வேண்டும் என்ற காரணமும் இந்த விழாவை ஏற்பாடு செய்ததற்கு மற்றொரு முக்கியமான காரணமாகும். இங்கே நான் வரவேற்புரை என்று மிக சுருக்கமாக கூறிவிட்டு அமர்ந்து விடலாம். ஆனால் எனது தாய் தந்தையரை பற்றி சில விஷயங்களை இதை தவிர வேறு நிகழ்ச்சியில் என்னால் சொல்ல இயலாது என்பதால் சில நிமிடங்கள் நான் அதிகமாக எடுத்துக்கொண்டே பேச விரும்புகிறேன். நண்பர் KPT அவர்கள் ஏற்கனவே லிமிட் போட்டு டைம் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அவரிடம் ஒரு மன்னிப்பும் கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது நான் 1966 பிறந்து சில மாதங்களிலேயே நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்த பின்பு என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருமே அங்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் பிறந்தார்கள். அப்பாவை பற்றி நான் முக்கியமாக சில விஷயங்களை மட்டும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னோட எல்லோருக்கும் எங்களுடைய குடும்பத்தில் அனைவருக்கும் தனித்தனி அனுபவங்கள் உண்டு. எனக்கு ஞாபகம் இருந்து முதல் அனுபவத்தை எல்லாம் நான் சொல்ல வேண்டுமென்றால், முதன் முதலாக நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது மிகவும் பிடிவாதம் பிடிப்பேன் என்று கூறுவார்கள். ஒரு 10 வயது வரை, அதற்கு பிறகு இல்லை. நான் 6 வயது இருக்கும்போது 1971 2ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அப்போது எம்ஜிஆர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஒரு கூட்டத்திற்கு வருகிறார் என்று பள்ளிக்கூடத்தில் பையங்கள்லாம் சொன்ன உடனே நான் எம்ஜிஆரை பார்க்க வேண்டும் அப்படின்னு அப்பாட்ட சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் நல்லா இருக்குது. அப்போ எனக்கு 6 வயது தான். அப்போ அப்பா சரிப்பா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் புல்லட் மோட்டார் சைக்கிள் வச்சுருந்தாங்க, அதில் தான் கூப்பிட்டு போனாங்க. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எம்ஜிஆர் வந்து இன்றைக்கு 7 மணிக்கு வருகிறார் இரவு அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு 10 மணி நேரம் லேட்டாக தான் வருவார். ஆனால் 7 மணி கூட்டத்திற்கு நான் கூட்டிகிட்டு போய் என்னை அப்பா அந்த மோட்டார் சைக்கிளில் உட்கார வச்சு காத்துக்கிட்டு இருந்தாங்க. 10 மணி ஆச்சு, 8, 9, 10, 11 மணி ஆச்சு. என்கிட்ட அப்பா ரொம்ப லேட்டாகும் போல இருக்கேப்பா, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டது. நான் இல்லைப்பா, நான் எம்ஜிஆரை பார்க்காம வரமாட்டேன், ஸ்கூலில் எல்லாம் பையன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் விடிய விடிய உட்காந்து அதிகாலை 3 மணிக்கு எம்ஜிஆர் வந்தார். ஒரு 2 நிமிஷம் தான் அவர் இருந்திருப்பார் அந்த வேனில். ஆனால் அதை காண்பிக்க வேண்டும் என்பதற்காக இரவு 7 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரை நான் அந்த மோட்டார் சைக்கிளை தூங்கிக்கிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா தூங்காமலே என்னோட அருகில் இருந்து என்னை எம்ஜிஆரை காண்பித்த பிறகுதான் வீட்டிற்கு கூட்டி வந்தார்கள். அதே போல் மற்றொரு நிகழ்வு அதே போல தான். 72 உலகம் சுற்றும் வாலிபன் சினிமா வந்து விட்டது, நான் பார்க்கணும்னு பிடிவாதம் பிடிக்கிறேன். அப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது, ராஜபாளையத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். அப்பாவுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. என்னை அங்கே கூட்டிகிட்டு போனால் ஒரு ஃபர்லாங் 1.5 மைல் தூரத்துக்கு கூட்டம் உள்ளே போக முடியல மோட்டார் சைக்கிள். அப்போ என்னை ரொம்ப சமாதானப்படுத்தி உன்னை எப்படியாவது இன்னொரு படத்துக்கு கூட்டி போயிடுறேன்பான்னு சொல்லி ஒரு ஹிந்தி சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. சச்சா சுட்டான் நான் பார்த்த முதல் ஹிந்தி படம் அது. அதன் பிறகு ஒரு வார காலத்தில் என்னை மதுரைக்கு அழைத்து வந்து அதே சினிமாவை காண்பித்து பின்னர் அதில் எம்ஜிஆர் போட்டிருந்த மாதிரி தொப்பி வேணும்னு சொன்னால் எனக்கும் என் தம்பிக்கும் அதே மாதிரி தொப்பியும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார்கள். இப்படி ஒவ்வொரு சிறிய எங்களுடைய ஒவ்வொருவருடைய சிறிய ஆசைகளையும் நிறைவேற்றியவர்கள் எங்கள் அப்பா. 10 வயதிற்கு முன்பாகவே எனக்கு டபுள் நாட்டு டை போடுறது எப்படின்னு கற்றுக் கொடுத்தது எங்கள் அப்பா தான். காலில் ஷூ லேஸ் போடுறது எப்படி அப்படின்னு கற்றுக் கொடுத்தது எங்கள் அப்பா தான். ஒரு காய்கறி கடைக்கு போனால் எப்படி கத்திரிக்காய் வாங்கணுங்கிறதுல ஆரம்பித்து ஆட்டுக்கறி வாங்குறது எப்படி, மீனில் செதில எப்படி தூக்கி, சின்ன சின்ன விஷயங்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தவர்கள் எனது தந்தை. மிக இளம் வயதிலிருந்தே எங்களை ஒரு பொது வாழ்வில் பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஊக்குவித்தவர்களும் எனது தந்தை தான்.
மற்றொரு விஷயம் என்ன சொல்ல வேண்டுமென்றால், நான் பொதுக்கூட்டங்களாகட்டும் பெரிய நிகழ்ச்சிகளாகட்டும் எல்லாவற்றிற்கும் சிறிய குழந்தைகளாக இருக்கும் பொழுதே எங்களை எல்லா விழாக்களுக்கும் அப்பா அழைத்து செல்வார்கள். அதில் முக்கியமான வந்து 1977 இந்திரா காந்தி வந்து சிவகாசி நாடாளுமன்ற தொகுதியிலே அப்போதைய ஜெயலட்சுமிங்கிற கேண்டிடேட் ஆதரித்து பேச வருகிறார் என்ற போது என்னை அதே மாதிரி புல்லட் மோட்டார் சைக்கிளில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சிவகாசிக்கு கூட்டிச் சென்று முதன் முதலாக ஒரு பிரதம மந்திரியை நான் அங்கு தான் பார்த்தேன். அப்போது இந்திரா காந்தியினுடைய பேச்சை காண்பித்தார்கள். மதுரையிலே தேவர் சிலை திறந்த போது விவி கிரி வருகிறார் என்று மறுபடியும் என்னை மதுரைக்கு, எனக்கு அதெல்லாம் ரொம்ப எல்லாமே ஒரு 15-12 வயசுக்கு உள்ளதான், மதுரைக்கு அழைத்து வந்து அப்போதைய முதல்வர் கலைஞர் தலைமையிலே நடந்த அந்த விழாவிற்கு காண்பித்து அதிலேயும் என்னை பங்கு பெறச் செய்தார்கள். இது போன்ற பல கூட்டங்கள், லயன்ஸ் கூட்டங்கள்லாம் நிறைய நடக்கும், கான்ஃபரன்ஸ், அது வேறு மாநிலங்களிலெல்லாம் நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய மாநிலங்களை திருவனந்தபுரத்திற்கு கூட்டி சென்றிருக்கிறார்கள். அதுபோல் கைப்பந்து விளையாட்டு டோர்னமெண்ட் நடக்குது, கபடி டோர்னமெண்ட் நடக்குது. எங்கே நடந்தாலும் எங்களை அழைத்து சென்று காண்பிப்பதில் மிகவும் அக்கறையோடு இருப்பவர்கள் எனது தந்தையார். அதனால்தான் நாங்கள் இவ்வளவு சீரும் சிறப்புமோடு உயர்வாக வளர்ந்ததற்கு காரணமாக இருந்தது. நான் வெறும் அப்பாவை மட்டுமே பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். எங்கள் குடும்பத்தின் அச்சாணியே எங்கள் அம்மா தான். அவர்கள்தான் குடும்பத்தினுடைய நிர்வாகம் அனைத்தையும் எங்கள் அம்மா பார்த்து கொண்டதால் தான் எங்கள் அப்பா சுதந்திரமாக தன்னுடைய தொழிலை மிகவும் பிரமாதமாக செய்து மிகப்பெரிய அளவிலே எல்ஐசியிலே சாதனை புரிந்த ஒரு அலுவலராக 35 ஆண்டுகள் பணிபுரிந்து இன்றும் அவர் ஓய்வு பெற்று 30 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. இன்று வரை எல்ஐசியிலே என் அப்பாவிற்கு இருப்பது போல நண்பர்கள் வேறு யாருக்கும் இருக்க முடியாது என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக கூற முடியும். எத்தனையோ பேர்களுக்கு வளர்ச்சி அதிகாரிகள் பணிகள் வாங்கி தந்திருக்கிறார். எத்தனையோ வளர்ச்சி அதிகாரிகளுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கின்றார். அருமை நண்பர் திரு வில்சன் எம்பி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
மரியாதைக்குரிய வில்சன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
மற்றொரு என் மனதிலே மிகவும் சிறிய வயதிலே பாதித்த இன்னொரு விஷயம், அப்பாவிற்கு வந்து ஒவ்வொரு மாதமும் அம்மா அப்பாவும் கார்த்திகைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும்போது கூட வருவார்கள். அவ்வளவு பக்தி உண்டு. நாங்கள் இருந்த தெரு என்பது ஒரு அக்ரஹாரம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே. அந்த அக்ரஹாரத்திலே பெரிய திருவிழாக்கள், புரட்டாசி மாதம் ஆடி மாதம் என்றால் ஆண்டாள் கோயிலுடைய உற்சவர்கள் பல விதங்களில் பல திருவிழாக்கள் நடந்து கொண்டே, கருட சேவை முதற்கொண்டு நடந்து வருவோம். பெரிய திருவிழா கூட்டமே பார்த்து கொண்டிருப்போம். அப்படி ஒரு திருவிழா நடந்தபோது வாசலிலே சாமி ஊர்வலம் வருகிற போது எங்கள் அம்மா சொன்னது எனக்கு மீண்டும் நல்ல ஞாபகம் இருக்கிறது. சாமி வந்துருச்சு, தேங்காய் பழம்லாம் வச்சுருக்கோம், உடைக்கணும்னு கூப்பிடும்போது அப்பா LIC proposal ஒன்று ஃபில்லப் பண்ணி எனக்கு ஏதோ மார்ச் ஏதோ கொடுக்க அவசரமாக மறுநாள் கொடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அதனால் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா வந்து சாமி வந்துருச்சு, நீங்கள் உடனே வாங்க என்று சொன்னபோது பக்திமானாக இருந்தாலும் எங்கள் அப்பா சொன்னது, நீ பாட்டு கேட்டது இல்லையா, செய்யும் தொழிலே தெய்வம், அதன் திறமைதான் நமது செல்வம். அதனால் சாமி இன்றைக்கி வரும் நாளைக்கு போயிடும், எனக்கு வேலை முக்கியம் அப்படி என்று அந்த வாசலுக்கு கூட வராமல் தன்னுடைய தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருந்த காரணத்தினால்தான் அவருடைய பல்வேறு உதவி பதவி உயர்வுகள் பெற்று இன்று வரை LICயிலே ஒரு செல்வாக்குமிக்க நபராக இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பதிய விரும்புகிறேன். இந்த விழாவிற்கு நீண்ட நேரம் அடுத்தடுத்து பேச இருக்கிறார்கள். என்ற விழாவை ஏற்பாடு செய்ததில் எனக்கு எவ்வளவு பங்கு இருந்ததோ அதே அளவிற்கு என்னுடைய சகோதரி ஷகிலா போன், அவரது கணவர் டாக்டர் பாண்டியன், மற்றொரு சகோதரி டாக்டர் ஸ்ரீகோதை, டாக்டர் அவருடைய கணவர் டாக்டர் லட்சுமி நாராயணன், எனது அருமை தம்பி கார்த்திகேயன், அவரது மனைவி டாக்டர் மங்கையர்கரசி, எனது மனைவி கவிதா சேகர், எங்களுடைய குழந்தைகள் அனைவருக்குமே பங்கு உண்டு. அவர்கள் அனைவரும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். குறிப்பாக என்னுடைய கூட்டு குடும்பம் சொல்ல என் தம்பியை பற்றி நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். நான் இதிகாச ராமனாக இல்லை என்றாலும் கூட என் தம்பி இதிகாச பரதனை விட, இதிகாச லக்குமணனை விட சிறந்தவன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் அவனை அடிச்சிருக்கிறேன், அவ்வளோ சத்தம் போட்டுக்கிறேன். என்னை எதிர்த்து பேசாத ஒரு தம்பி. அப்படியெல்லாம் இருந்த காரணத்தினால்தான் இன்று இவ்வளவு சிறப்பாக ஒரு கூட்டு குடும்பமாக நாங்கள் வாழ்கின்றோம். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகத்தில் இல்லத்திற்கு வந்தாரை கௌரவிப்பது என்பது தமிழின மரபு. மரபின் வழி நின்று வைர விழாவுக்கு வந்து வாழ்த்துரை வழங்க உள்ள ஆன்றோர் பெருமக்களை கௌரவப்படுத்துகின்ற நிகழ்வு. மாண்பமை நீதியரசர் தமிழ்கூத்தர் சுரேஷ்குமார் அவர்களை மரியாதைக்குரிய இந்த குடும்பத்தினுடைய மூத்த மருமகன் எஸ்.ஏ. பாண்டியன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். மாண்பமை மேனாள் நீதியரசர் ராஜேஸ்வரன் அவர்களுக்கு இந்த குடும்பத்தினுடைய இளைய மருமகன் மருத்துவர் லட்சுமி நாராயணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். மேனாள் நீதியரசர் மாண்பமை ஹரிபரந்தாமன் அவர்களுக்கு இந்த இணைய தம்பதியரின் இளைய மகன் கார்த்திகேயன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் மூத்த வழக்குரைஞர் வில்சன் அவர்களுக்கு செல்வ பிரபு அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். இந்திய ஆட்சிப்பணித்துறையில் இணையற்று விளங்கிய மரியாதைக்குரிய ராஜேந்திரன் IAS அவர்களை திரு சேகர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். தமிழ்நாடு அரசின் மேனாள் வணிக வரித்துறை அமைச்சர், எங்களுடைய கல்லூரி சட்டக்கல்லூரியிலே எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கிய மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு விஜயவேல் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.